அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலி நினைக்கிறோம்னா, இப்போ நான் வீட்டில் தான் காணொலி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அதாவது வந்து பின்னால் பார்த்தாலும் தெரியும், மழை வந்து நல்லதாக பெய்து கொண்டிருக்குது. அது சம்பந்தமான ஒரு காணொலியாக தான் இருக்க போது. அதை வந்து இப்போ வந்து காலநிலை மாற்றம் வந்து நல்லா மாறி இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தீபாவளி முடிஞ்சது நேற்று இருபதாம் தேதி தீபாவளி முடிஞ்சு, இன்றைக்கு இருபத்தொராம் தேதி பத்தாம் மாதம் தீபாவளி முடிஞ்சதுனாலே வந்து நிறைய பேர் தெரியும், அந்த நவராத்திரி முடிஞ்சு இந்த கும்பச்சரிவு வந்தோடனே மழை இனி கொட்ட தொடங்கிடும் எல்லாம் நிறைய பேர் கேட்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்போ காலநிலை மாற்றம் வந்து மாறி இருக்கு. மழை வந்து இப்போ விடாமல் வந்து பெய்ய தொடங்கி இருக்கு. அது சம்பந்தமா வந்து வேற நியூஸ்ல நான் போன முறையும் வந்து பகிர்ந்திருந்தேன். அதே மாதிரி இந்த முறையும் வந்து கிடைக்கிற நியூஸ்ல வந்து பகிர்ந்து கொண்டு வர்றேன். அது மாதிரி தான் இன்றைக்கு கிடைக்கிற நியூஸ் வந்து இதில் சொல்லிக்கொள்ள போறேன். நீங்களும் பார்த்துட்டு மெட்டைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்களும் வந்து மேலதிகமாக வந்து கிடைக்கிற நியூஸ்ல வந்து பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா, லைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தது காணொலியில் வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கு, நீங்களும் பார்த்து கொள்ள மாதிரி இருக்கு. ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். இப்போ பார்த்தோம்னா இந்த மாதமே வந்து இனி மழை சீசன் தான். மழைகளும் சூறாவளிகளும் புயல்களும் பெற சீசன் வந்து இனி ஆரம்பிச்சிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து பதினோராம் மாதம் தான் இது வந்து தாக்கம் கூடவா இருக்குது. இந்த பத்தாம் மாதம் முடிய போது இந்த பதினோராம் மாதம் சீசன்ல வந்து இதில் வந்து தாக்கம் கூடவா இருக்கிறது. போன முறையெல்லாம் நிறைய பேருக்கு வந்து இன்னும் மறந்திருக்க மாட்டோம். அதாவது வந்து விடாது பெய்த மழையால வந்து வெள்ளம் பெறாத நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளங்கள் வந்திருந்தது. எல்லா இடங்களும் வந்து வெள்ளங்கள் வளமையும் பார்க்க அதிகமாக எல்லாம் வந்திருந்தது. அப்படி வந்து தொடர்ந்து மழை பெய்திருந்தது. தொடர்ந்து மழை பெய்து நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்தது. அதே மாதிரி இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து தாளமுக்கம் ஒன்று உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து நேற்று பின்னேரம் வந்து பார்த்தோம்னா திருவண்ணாமலையிலேருந்து இருநூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த தாளமுக்கம் வந்து உருவாகி நகர்ந்து வந்து திருவண்ணாமலையை நோக்கி இந்த காலம்புற ஒரு நாலு மணி அஞ்சு மணி மட்டும் வந்து இல்லாட்டி நேற்று இரவு எட்டு மணி மட்டும் வந்து திருவண்ணாமலை வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல நிற்கும் என்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அந்த தாளமுக்கம் காரணமா வந்து வடக்கு கிழக்கு பகுதியில வந்து நல்ல ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தவ. அதை தாண்டியும் பல பிரதேசங்கள் இலங்கையில வந்து பல பிரதேசங்களை வந்து கனமழையை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தவ. நிறைய பிரதேசங்கள் வந்து மண் சரிவு எச்சரிக்கை அது எல்லாமே வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா வந்து கனமழையால வந்து மலைநாட்டு பிரதேசங்களை வந்து மண் சரிவுகள் அடிக்கடி ஏற்படுற அபாயங்கள் எல்லாம் இருக்கும். அது பிறகு இந்த தாளமுக்கம் அந்த இடத்துல இருந்து கட்டைக்காடு என்ற பகுதியை நோக்கி அதுக்கு நல்ல மிக அண்மையில வந்து நகர்ந்து போய் நாளைக்கு விடிய காலம்புற நாலு மணி அப்படி தமிழ்நாட்டை நோக்கி போகும் மாதிரி சொல்லியிருந்தவ. இந்த இதன் காரணமா வந்து இருபத்தொராம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த நான்கு நாட்களும் வந்து நல்ல மழை பெய்யும், கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தவ. ஏன்னா இப்பதான் மழை சீசன் தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் முந்தி பார்த்த பார்க்க இப்ப இது வரைக்கும் மழை சும்மா நார்மலா தூரி ஒரு விதைப்புக்கு ஏற்ற மாதிரி நெல் எல்லாம் விதைச்சிட்டுனா நிறைய நெல்லுகள் ஒரு அரை அடி கிட்ட முளைச்சிட்டு அப்படித்தான் மழை பெய்திருந்தது. அவ்வளவுக்கு வந்து கடுமையான மழை இது வரைக்கும் பெய்தான்னு சொல்லல. ஏன்னா இந்த வீடுகள் எல்லாம் கிணறுகள் பார்த்தா ஒரு முக்கா திட்டம் அப்படித்தான் நிரம்பின மாதிரி இருக்கு. வேண்டாம் கிணறு ஃபுல்லா நிரம்பினா அப்புறம் தான் நிலத்துல வெள்ளம் நிக்க தொடங்குறது. அது வரைக்கும் மழை பெய்து கொண்டிருந்தா வந்து வெள்ளங்கள் எல்லாமே வத்தி வத்தி உள்ள போயிடும். அதாவது வந்து வெள்ளம் மேல தங்கி நிற்காது. இந்த ரோட்டு பிரதேசங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேல நிற்கும் ஒழிய வ- வளவுகளுக்கு பெருசா நிற்கிற இல்லை. வயல்வெளிக்கு நிற்கும், வளவுக்கு நிற்காது.
அப்படிதான் இது வரைக்கும் மழை பெய்து கொண்டிருந்தது. இன்றைக்கு வந்து காலம்புற பெய்ய தொடங்கின மழை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், மழை இப்ப எல்லாம் நல்லா கொட்டி கொண்டு இருக்குது. ஏன்னா போக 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 அந்த தாளமுக்கம் வந்து கிட்ட நோக்கி வருதுன்னு சொல்லி கொண்டிருந்தது. மற்ற இதுல வந்து கட்டாயம் இப்படி நடக்குமான்னு கேட்டால் சொல்ல இயலாது. சில நேரம் இப்படி நடக்கலாம், இதை விட கூடவாகவும் இருக்கலாம், இதை விட குறைவாகவும் இருக்கலாம். தாக்கம் வந்து மாறுபடலாம். இந்த வானிலையை வந்து நாங்கள் ஒரு கணிச்சு சொல்ற விஷயமா தான் நியூஸ்ல போடுவோம் மொழியே, இது இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் நடக்கணும்ன்ற ஒரு விஷயமா வந்து நியூஸ்ல போட்டுக்கொள்ள மாட்டோம். இப்படி இப்படி நடக்கலாம்னு சொல்லிக்கொள்ளணும். அந்த தெரிஞ்ச நியூஸை வந்து நான் உங்களுக்கு பயந்து கொள்றேன். நிறைய பேர் வந்து நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காத இதோட பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கனமழை வந்து பெய்து கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு இனி கிணறெல்லாம் முட்டி வெள்ளம் கொண்டு போடணும்னு சொல்லலாம். இப்போதான் தற்சமயம் நிறைய பேர் வந்து நெல் விதைச்சு ஒரு அரை அடி அப்படி வந்திருக்குது. நல்ல கனமழையா இருந்து வயலெல்லாம் ஃபுல்லா வந்து நிரம்பிட்டேனா, தண்ணி நிரம்பிட்டேன்னா பயிர்கள் அழியக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கும். ஏன்னா வந்து அந்த வெள்ளம் கூடிட்டேன்டா அழுகி போயிடும்னு சொல்றவன். அதனால வந்து அழியிற சந்தர்ப்பம் இருந்தால் அரிசிகள் விலைகள் அதிகரிக்கிற சந்தர்ப்பம் நிறைய இருக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதல் மாதிரி தான் ஒரு நியூஸ்ல பார்த்துருந்தேன், அரிசி விலை கொஞ்சம் அதிகரிச்சு கண்ட மாதிரி. நீ போக போக வந்து விலைகள் அதிகரிக்கலாம். ஓகே, இப்போ இந்த கனமழை காரணமா வந்து நிறைய பேருக்கு வந்து இது பாதிப்பு ஏற்படும் வந்து அந்த தாழ் பிரதேசத்துல இருக்கிறார்கள் டப்புன்னு வெள்ளம் இருக்கும், அவைக்கு வந்து ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படும்னு சொல்லலாம். இந்த வந்து இந்த வயல்வெளி ஆண்டி இருக்கிறார்களுக்கெல்லாம் டப்புன்னு வந்து வெள்ளம் வந்துடும். அவையெல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா வந்து சில நடவடிக்கைகளை செய்து வச்சிருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா டப்புன்னு வீடுகளுக்குள்ள வெள்ளம் வந்துடும். சில பேர் மண் மூட்டைகள் கட்டி வச்சிருப்பினோம், அதுக்கு வந்து அணை கட்டி வைக்கக்கூடிய மாதிரி, வீட்டு வாசல் அணை கட்டி வைக்கக்கூடிய மாதிரி அந்த செயற்பாடுகளை வந்து ஆரம்பித்தால் வந்து அவைக்கும் வந்து ஒரு முற்பாதுகாப்பை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி வந்து இந்த மழை வந்து தொடர்மாக இருந்தால், நாலு நாட்கள் தொடர்மாக இருந்தால் கட்டாயம் ஒரு பெரிய ஒரு வெள்ளம் ஒன்று நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்றால் இப்ப வேற வேற வந்து மழை அதிகரித்து கொண்டு போகுது. பின்னாலே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்காலே வந்து வெள்ளங்கள் ஓட தொடங்கிட்டு பின்னுக்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு, அதிகரித்து கொண்டு போகுது மழை. ஏன்னா வந்து அந்த தாளமுக்கா கிட்ட கிட்ட வேற வேற வந்து மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கும். அதை விட வந்து ஒரு பதினோரு பிரதேசத்துக்கு வந்து மண் சரிவு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். அந்த பிரதேசங்களும் என்னென்னு சொல்லிக்கொள்றேன், நீங்களும் அதே வந்து பார்த்து அந்த பிரதேசத்துல இருக்கிறார்கள் வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அந்த பிரதேசம் என்னென்னு பார்த்தோம்னா பதுளை, கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரேலியா மற்றும் இரத்தினபுரி இந்த பிரதேசங்களுக்கு வந்து மண் சரிவு எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்கிறான். இதுலேயும் வந்து சிவப்பு வலயம், மஞ்சள் வலயம் வந்து பிரிச்சு கொடுத்திருக்கிறான். பாதிப்பு கூடினா வந்து சிவப்பு வலயம் அப்படிலாம் பிரிச்சு கொடுத்திருக்கிறான். அதோட வந்து வடக்கு கிழக்கு தான் மழை வீழ்ச்சி வந்து அதிகம் கிடைக்கும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பார்த்தோம்னா திருவண்ணாமலையை நோக்கி தான் அந்த இது வந்து தாளமுக்கம் வந்து அந்த கரையோரத்தால் அப்படியே வந்து தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு சொல்லியிருந்தவ. இந்தியாவிலையும் வந்து இந்த பாதிப்புகள் ஏற்படும். சில நண்பர்கள் வந்து இந்தியாவில இருந்து பார்த்து வந்தீங்கன்னா அவை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையா வந்து இருக்கிற நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாற்றம் வந்து சில நேரம் கூடினா வந்து மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கலாம். தாளமுக்கம் வந்து சில நேரம் புயலாக மாறக்கூடிய மாதிரியும் இருக்கும். அது என்ன மாதிரி இடம்பெறும் வந்து வேற வேற நியூஸ்ல பார்த்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கொள்வேன். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிற வீட்டுக்காரர் சரி, அப்படி பெரிய ஆட்கள் வயசான ஆட்கள் வச்சுக்கிற வீட்டுக்காரர் சரி, உங்களுக்கு தேவையான மருந்து வகைகள், உணவு வகைகள் எல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அவ்வளவுக்கு வந்து பெரிய அளவு சீரியஸான எனக்கு சொல்ல தெரியல, நார்மலாக தான் சொல்லிக்கொண்டு போயிடும். அவ்வளவு நீங்க பதற்றப்பட்டு ஓடி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு இது வந்து இருக்குது. இதால வந்து மழை வீழ்ச்சி அதிகமாக இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும்ன்றதை வந்து உங்களுக்கு நான் பயந்து ஒன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு அலர்ட்டா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அதோட வந்து இன்னும் ஒரு தகவலை வந்து இதோட வந்து மேலதிகமாக சேர்த்துக்கொள்றோம். இது வந்து எல்லாருக்குமே எதுன்றால் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறார்கள் வந்து ஒரு பிரியோசமான நியூஸா இருக்கும். அதாவது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த சிஇபி அலர்ட் அண்டு மெசேஜ் வந்திருக்கும். சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, வயசான ஆட்கள் சில நேரம் வாட்ச் பார்த்துருப்பீங்களோ தெரியல. யாரும் இதில் காணொலி பார்த்து கொண்டிருக்கீங்க, அப்படி யூடியூப்லேயும் காணொலி பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா அவைக்கு இது பியோசனம் இருக்கும். அதாவது பார்த்தோம்னா வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், காலம்புற ஆறு மணிலேருந்து பின்னேரம் ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று மணி கிட்ட மின் தடை இருக்க போகுது. அதே வந்து முன்கூட்டியே வந்து நிறைய பேருக்கு அறிவிச்சிருந்தாங்க. போன கிழமையில வந்து இந்த நியூஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேஸ்புக் அதில் எல்லாம் ஷேர் ஆகி கொண்டு வந்து அதை விட சிஇபி அலர்ட் வந்து இப்பெல்லாம் ஃபோன் நம்பரில் தான் எங்களுக்கு பில் வர்றது, எலக்ட்ரிக் பில். அந்த இதிலே வந்து அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து அலர்ட் வந்து கொள்ளும். அதாவது வந்து அந்த மெயின் லைன் வந்து மாற்றி நம்ம அந்த மெயின் லைன் மாத்திர வந்து காலம்புற ஆறு மணி இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலம்புற ஆறு மணி. ஏன்னா வளமையாங்களை ஞாயிற்றுக்கிழமை கரண்ட் நிப்பாட்டுறதுனாலே அந்த ஒன்பது மணிக்கு தான் நிப்பாட்டுறவ. இது காலம்புற ஆறு மணிக்கே நிப்பாட்டி பின்னேரம் வந்து ஏழு மணி வரைக்கும் பதிமூன்று மணி நேரம் இல்லைன்னு சொல்லியிருந்தவ. இதுலேயும் மெயினாக அந்த மெசேஜ்லேயே சொல்லியிருந்தேன் என்றால் சில நேரம் கொஞ்சம் வேலைக்காக வந்து இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருந்தா கரண்ட் வேலைக்கு வரும். சில நேரம் லேட் ஆனால் அந்த கரண்ட் வர்றது வந்து சில நேரம் தாமதமாகலாம். அந்த அவ்வளவுக்கு ஏழு மணி பிறகு தாமதமாகுமான்னு சொல்ல தெரியல. அதால வந்து அந்த இது வந்து சொல்லியிருந்தவ. நிறைய பேருக்கு வந்து இந்த வேலை சம்பந்தமாக சார்ஜ் போட்டு வைக்கிற தேவைகள், ஃபோன் சார்ஜ் போட்டு வைக்கிற, ஃபோன் வாய்க்கணும் அந்த சேவைகள், அதை விட அந்த அயன் பண்ணுறது, அது அந்த மோட்டர் போட்டு வைக்கிறது, தண்ணி மோட்டர் போட்டு வைக்கிறது, அப்படி வந்து நிறைய இதுகள் வந்து இருக்கும். அவைக்கு வந்து இது ஒரு உபயோகமாக இருக்கும். என்றால் வேலைக்கு வந்து ஆறு மணிக்கு முதல் அஞ்சு மணிக்கு கிளம்பி எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டீங்க என்றால் ஆறு மணிக்கு கரண்ட் நின்றும். அதுக்கு பிறகு வந்து மழைக்கு வந்து கரண்டுகளும் இல்லை, மோட்டரில் தண்ணி இல்லை அப்படின்னா வந்து சரியான ஒரு அசௌகரியமாக இருக்கும். அதால் வந்து அதில் வந்து இதில் இடையே ஒரு நியூஸாக வந்து பயந்து கொள்கிறேன். நீங்களும் வந்து யாரும் அந்த பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறார்கள், வடமாகாண அந்த பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறார்கள் வந்து அலர்ட்டாக இருந்தீங்க என்றால் நீங்களும் வந்து கொஞ்சம் அசௌகரியங்களை சந்திக்காம இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஓகே, நான் இந்த தாளமுகம் பற்றிய நியூஸ் தான் சொல்லான்னு வந்து நான் இது வந்து இப்படி நடக்க போகுது. இன்றைக்கு இருபத்தொராம் தேதி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த நாலு நாள் வந்து மழை இருக்கும்னு சொல்லியிருந்தேன். சில நேரம் நாளைக்கு வந்து பெருசாக வந்து வெயில் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி வந்து பலதரப்பட்ட இதுகள் வந்து மாறலாம், காலை வந்து மாறலாம். என்றாலும் வந்து ஒரு அலர்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்த மழை வந்து நல்லா அதிகரிக்க சில நேரங்களில் வந்து சின்ன மழைக்கு வந்து மரங்கள் சரிஞ்சு விடும். அப்படியான பிரதேசங்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே மரம் வந்து விடாட்டத்தில் இருக்கிற இடங்களை வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற நல்ல. மற்ற அந்த மதில்கள், ஏன்னா போ நேற்று தான் நியூஸ் பார்த்தேன், மதில் விழுந்து யாரோ ஏதோ செத்ததோ காயம் ஏதோ ஒன்று நியூஸ் பார்த்துருந்தான். இந்த மதில்கள் சில நேரம் சரிஞ்சு விழும், இந்த பழைய மதில்கள் எல்லாம் சரிஞ்சு விழும். அப்படியான இதில் வந்து குழந்தை பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறதுல வந்து தவிர்க்கிறது நல்ல கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது. உயிர் ஆபத்துக்களை குறைக்கலாம். இது வந்து நான் அவ்வளோத்துக்கு பெருசாக சொல்லல, ஒரு கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். நீங்களும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்படி வந்து கிடைக்கிற தகவலை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு என்ன வந்து சொல்லிக்கொள்ளலாம். வந்து மேலதிக தகவலையும் வந்து போட்டுக்கொள்ளலாம். வெள்ளங்கள் எதுவும் ஏற்பட்டால் அந்த பிரதேசங்களுக்கு போய் அந்த காணொலி எல்லாம் வந்து எடுத்து போட்டுக்கொள்ள நீங்களும் வந்து பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த காணொலி என்று சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த பிரதேசங்கள் இருக்கிறார்கள் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.